வணக்கம் ஜீனியஸ். இன்றைக்கி நம்ம பெட்டதாபுரம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியில் கிளாஸ் எடுத்தோம். குழந்தைகள் எல்லோரும் சூப்பராக கவனிச்சிங்க. இன்றைக்கி வாய்ப்பு கொடுத்த ஹெச்எம் சாருக்கும் டீச்சர்ஸுக்கும் நான் thank பண்ணிக்கிறேன். ஜீனியஸ் தங்கங்களா, நல்லா படித்தாங்கங்களா, நீங்கள் நல்லா படித்து லைஃப்பில் சூப்பராக ஒரு வாழ்த்துக்கள் தங்கங்களா. இந்த வீடியோ, இந்த கிளாப்பிங் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். குழந்தைங்க நீங்களாக கிளாப்பிங் கேம் சூப்பராக பண்ணியிருப்பீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் ஜீனியஸ். நம்ம கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் காரமடை பக்கத்தில் இருக்க பெட்டதாபுரமில் இருக்கோம். ஒன்றாம் கிளாஸ்லேருந்து எட்டாம் கிளாஸ் குழந்தைங்க அமைதியாக அருமையாக சூப்பராக கவனிச்சிட்டு இருக்காங்க. டீச்சர்ஸ்க்கெலாம் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். குழந்தைகள் டிசிப்ளின் சூப்பராக கொண்டுட்டு இருக்காங்க. ஓகே ஜீனியஸ், வாங்க கிளாப்பிங் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சர்ப்ரைஸ் பண்ணுங்கள், சாரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Ready, one, super, two, three, ஒன்று, ஒன், ஜீரோ. யாரது அந்த குழந்தை தட்டிட்டு ஐ ஒன், டூ, த்ரீ, மூணு, முட்டை, ஐ, ஒன்று, ரெண்டு, ஒன், ஒன்றரை. ஸோ எம்புட்டு அறிவு அந்த குழந்தை. இது ஒன்று, இது அரை. போன கிளாஸ் ஒரு பையன் பண்ண ஒன்றரை சொன்னேன், ஒரு தட்டிட்டு பக்கத்தில் ஒரு அரை விட்டான் பார்க்கலாம். நல்ல நீங்கள் அந்த மாதிரி பண்ணல. ஒன்று, ரெண்டு, நாலு. சூப்பராக கிளாப் பண்ணிங்க, நல்லா பெரிய கிளாப் பண்ணிங்க, சூப்பர்.
ஜீனியஸ் தங்கங்களா, நல்லா படித்தங்கங்களா, படிப்பு தான் வாழ்க்கை. ஏன் டீச்சர்ஸ்லாம் உங்களை நல்லா படிங்க சொல்கிறாங்கன்னா, நீங்கள் உலகத்தில் எந்த கம்பெனிக்கு வேலைக்கு போனாலும் உங்கள் சம்பளம், சம்பள உயர்வு, மதிப்பு, மரியாதை, போஸ்டிங் நிர்ணயிக்கிறது அழகோ ட்ரெஸ்ஸோ பர்சனாலிட்டியோ இல்லை தங்கங்களா. படித்த படிப்பு தான் தங்கங்களா. ஆமாம் தங்கங்களா, படிக்காமல் ஜெயித்தவங்க பத்து பேர்னா படித்து ஜெயித்தவங்க பத்து லட்சம் பேர் இருக்காங்க தங்கங்களா. ஸோ நீங்களும் நல்லா படித்து நீங்களும் வாழ்க்கையில் ஜெயிக்க வாழ்த்துக்கள். நல்லா படித்து அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்க தங்கங்களா. அம்மா யூஸ் பண்ணுற ஒரு ரூபா ஹேர் பின் கூட உடஞ்சி போகிற வரைக்கும் அம்மாவுக்கு உதவி செய்யுது. அப்பா யூஸ் பண்ணுற இரநூறுபா செருப்பு கூட தேஞ்சு போகிற வரைக்கும் அப்பாவுக்கு உதவி செய்யுது. உயிரில்லாத பொருளே அம்மா அப்பாவுக்கு இவ்வளோ உதவி செய்யும்போது உயிருள்ள பிள்ளைகள் நீங்களும் அம்மா அப்பாவுக்கு டெய்லி சின்ன சின்ன உதவி செய்யுங்க. அம்மா அப்பா நல்லா பார்த்துக்கோங்க. பெற்றோருக்கு நல்ல பிள்ளை, கடவுளுக்கு செல்ல பிள்ளை. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இந்த வீடியோ கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் அல்லது கமெண்ட் பாக்ஸில் முக்கியமான ஈஸி மேக்ஸ் வீடியோ லிங்க் கொடுத்துருக்க தங்கங்களா. அந்த வீடியோ ஓப்பன் பண்ணி பாருங்கள். பார்க்கும்போது கையில் நோட்டு பண்ண வச்சுக்கோங்க. நான் அதில் சொல்லிக் கொடுக்குற முக்கியமான ஹிண்ட்ஸில் நோட்டில் குறிப்பெடுத்துக்கோங்க. நம்ம யூடியூப் சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் டச் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் டச் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற புத்தம்புது ஈஸி மேக்ஸ் வீடியோ ஒன்று கூட மிஸ் பண்ணாமல் நீங்கள் அழகாக பார்த்துடலாம். Thank you genius தங்கங்களா. நீங்கள் எல்லோரும் லைஃப்பில் சூப்பராக ஒரு வாழ்த்துக்கள் தங்கங்களா.